கிட்டத்தட்ட ஒரு 3.5 வருஷமாக அந்த படத்துக்காக வெயிட் பண்ணியிருந்தோம், தலைவர் படத்துக்காக. இன்றைக்கி ரிலீஸ் ஆகுது. பார்த்தீங்களா, ரோஹிணியே ஒரே கோலாகலமாக இருக்குது. இது கண்டிப்பாக வந்து 600 க்ரோஸ்க்கு எடுத்திருக்காங்க. கண்டிப்பாக இது பிக்கஸ்ட் பிளாக் பஸ்டராக தலைவரோட இண்டஸ்ட்ரியில் இருக்கும். ஏற்கனவே நாங்கள் ப்ரீ புக்கிங்லேயே வந்து நிறைய ரெக்கார்ட்லாம் அடிச்சிட்டு இருக்கோம். இன்னும் வந்து டிக்கெட்டு வந்து 1 மில்லியன் டிக்கெட் சோல்டாக இருக்க போட்டிருக்காங்க புக் my ஷோவில். இன்னும் நிறைய ரெக்கார்ட்ஸ் க்ரியேட் ஆகும். தலைவர் வந்து கண்டிப்பாக அந்த படம் செம்ம ஹிட் ஆகும். தலைவருக்கு ஹாப்பி சூப்பர் ஸ்டார் வாழ்க.
எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ரொம்ப ஹையாக இருக்குது படத்துக்கு. அண்ட் எந்த படத்துக்கு முன்னாடியும் தலைவர் இது வரைக்கும் ட்வீட் பண்ணது கிடையாது. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் ஒரு விதமான before the release of the movie 4 AM தான் ஃபர்ஸ்ட் ஷோ. பட் அதுக்கு முன்னாடி தலைவர் வந்து நைட்டே ஒரு ட்வீட் கொடுத்துருக்காரு. ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. ஸோ ஃப்ரம் ஃபேன்ஸ் பெர்ஸ்பெக்டிவாக இருக்கட்டும், ஒரு மூவி லவர், அந்த எல்லா பெர்ஸ்பெக்டிவ்லையும் பார்த்தோம்னா படம் ஒரு சூப்பர் பிளாக் பஸ்டர் படம்ன்றது உறுதி. அண்ட் ஜென்ரலாக தலைவரோட படம் வரும்போது தமிழ் சினிமா லெவல் மட்டும் இல்லாமல் இந்தியா லெவலில் ஒரு ரெக்கார்ட் படைக்கும் அப்படின்றது ஒரு உறுதியான விஷயம். பட் இது உலக லெவலில் it's going to make an impact. So தமிழனா இந்தியனா எல்லாருமே ஆதரிப்போம் இந்த படத்தை. ஸோ அரசியல் ரீதியாக என்னென்ன வேறுபாடு இருந்தாலும் இது வந்து ஒரு வேர்ல்டு லெவலில் it's going to make a big impact. So பாசிட்டிவாக எல்லாருமே அதை எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். இன்னும் ஒரு 1 ஹவரில் ஃபர்ஸ்ட் ஷோ இருக்குது. சூப்பர் எக்ஸைட்டடாக இருக்கும். ஸோ ரோஹிணி தேட்டரில் செலிப்ரேஷன்ஸ் மேசிவாக இருக்குது. ஸோ இது மாதிரி செலிப்ரேஷன்ஸ் எனக்கு தெரிஞ்ச ரீசெண்ட் டைம்ஸில் வேறு எந்த படத்துக்கும் எந்த ஆக்டருக்கும் நடந்தது கிடையாது.
Hi, I'm so excited to watch on the first day at this. This is like an adventure for me. I really can't believe so much. I mean, the ladies are in so much of fun, masti, and hangama. Thank you.
Expectation, it is going to be one of the best in the world for all Rajini films or any film in Tamil industry in India. This is one of the top most. I mean, forget it. This is the best of all. That's it.
ஜஸ்ட் பிகினிங் தான் இது. ஃபியூச்சர்ல நம்ம தலைவர் தான் கிங்கு.
படம் வேற லெவல் சார். எல்லாருக்கும் காலை வணக்கம். இப்போ நாங்கள் கொண்டாட்டத்தில் இருக்கோம், சந்தோஷத்தில் என்ன பேசுகிறோன்னே தெரியல. ஆனால் எங்கள் இது பகிர்ந்துக்கிறதுல ஒரு சந்தோஷமாக இருக்குது. இதுதான் ஆரம்பம், முடிவு கூடிய விரைவில் தெரியும். மகிழ்ச்சி.
ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கும். இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் டைம் நான் ஃபேன்ஸோட பார்க்குறேன். ரொம்ப early morning first day first show. ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன் ஆமாம் ரஜினி சாரை பார்க்கறதுக்காக.
அடுத்த படம் பேரு பேட்ட. அள்ளப் போறார் தலைவர் தமிழ் மக்கள் ஓட்ட, ஆளப் போறார் தமிழ் நாட்ட.
Non-Stop News Tamil சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.